சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனீரதனே சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசனசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் சர்ஜிநிகலிதம் யாதலா கிருத்யபுங்க்தே குராதஸ்யை நமைரவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நாங்கடவா மன்னமே நல்கு. ஏத்த கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்பா மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப் படைத்தான் மகனே அறிவனாய் ஊத்தபடையாய் வெறியாய் உலகினில் தோத்தமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாத்தார் வெனக்கு விலதுரைந்தன் வாசற்கண் ஆத்தார் வந்து வந்த விபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். பகவத் விஷயம் பாகவத விஷயத்தின் ஆரம்பமாகுது. பாகவத்தாள் யாரு? ஏத்த கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்பா அவன் ஐஸ்வர்யத்தை சொல்றார் நந்தகோபனதீர். சமிருத்தி நந்தகோபன் எப்படி இருக்கு எப்படின்னா எதை வச்சா நிறைந்துருவான். சமுத்திரமே சமுத்திரமே நிறைஞ்சு போயிடும். அத்தனை பசு சமிருத்தி. ஏத்தமான கலங்கள் பாத்திரங்களை வச்சதுன்னா எதிர்பொங்கி மீதளிப்பா வைக்கச்சே நிறைஞ்சு போயிடுறது. எல்லாம் கிருஷ்ணாஷ்டயாக கிருஷ்ணபலாக அப்படின்னு கிருஷ்ணனாலே தொடப்பட்ட மாடுகள் அப்படியே கறந்து இருக்குமாம் பால் நான் ஸ்டாப். அந்த எப்படி நினைக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி பால் இல்லை, இது கண்ணனாலே திருஷ்டிக்கப்பட்ட தொடப்பட்ட பால் ஆயினு அதுக்கு சா சாட்டியே இல்லை, சாட்டின்னு ஈக்குவலன்ஸே இல்லை. காரணம் என்னன்னா கண்ணபிரானே விண்ணோரு கருமாணிக்கத்தை வகை நன்னியம் நன்னைகில்லேன் என்றார் ஆழ்வார். ஆழ்வார் கஷ்டப்படுறா. இவர் என்ன பண்ணார், பாகவதத்துக்குள்ளே அங்கே இருந்து புல்லுக்காக கோகுலத்தன்னும் பிருந்தாவனத்தேரிண்டு போனானாம். ஒரு நெருஞ்சிக்காடு. பெருமாள் ஒரு தடவை கண்டு பார்த்தாராம், ஆறு ஷான் புல்லு காவல் ஆயிடுத்தான். அப்படின்னா மாடுக்கு சமிருத்திக்கு என்ன வேணுமோ கண் திருஷ்டி பாதத்தாலேயே எல்லாம் வளர்ந்துறான். அந்த மாதிரி கண்ணபிரான் பிறந்த இடத்துக்குள்ளே, அந்த வளர்ந்த இடத்துக்குள்ளே பறந்து இங்கே இருந்து வந்தார். அவர் என்ன பண்ணார்?
தேவகி நான் குழந்தை பிறணும் அப்படின்னா சரி, குழந்தை பிறந்தது. வேற ஒன்றும் கேட்கல. சரி, அவன் நான் குழந்தை சுமக்கணும் அப்படின்னா அவன் சுமந்துண்டு வந்தான். நான் குழந்தை வளர்ந்து பால்யத்தை பார்க்கணும் யசோதை சொன்னான். வந்தார். என்ன ஆச்சு இங்கே? இவனுக்கு சமிருத்தி, எப்பேற்பட்ட சமிருத்தி அப்படின்னா, ஏ மொத்த நாலு பேர் தபஸ் பண்ணி ஒரு குழந்தை பிறக்கிறது. அது யாரு? பெருமாள். அந்த பெருமாள் எப்பேற்பட்டவர்? இவனுடைய சமிருத்தி, ஐஸ்வர்ய சமிருத்தி எப்படி இருக்கு அப்படின்னா, ஏத்த கலங்கள் எதிர்வங்கி மீதளிப்பா. சமுத்திரம் வச்ச சமுத்திரமே தெரிஞ்சு சொல்றது. அப்பேற்பட்ட கண்ணபிரானுடைய கடாட்சத்தாலே இவனுக்கு சமிருத்தி எப்படி இருக்குன்னா, மாத்தாதே பால் சிறியும் ஔதாரியத்தோடு கூடின பெரும் பசுக்கள். ஒரு ஒரு பசு யானை மாதிரி இருக்குமா? எதனால? பசு அப்படி இல்லை, கண்ணனுடைய வீட்சணையாலே. வார்த்த படைத்தான் மகனே அறிவிராய். ஆகினா இங்க சம்பத்து எதனால வந்தது அப்படின்னா, பகவன் பகவானாலே, பகவான் பக்தி சபரனாகியாலே இவனுடைய சம்பத்து அதிகமாய் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய். அப்பா கிருஷ்ண பரமாத்மா எழுந்திருக்க வேண்டியது. மூணு லைன்னாலே மகனே அறிவுராய். எப்பேர் வட்டவன் மகனே, பசு சம்பத்து அதிகமாக உடையவன். எப்பேற்பட்ட பசு பால் கறந்துட்டே இருக்கும். தொட்ட ஏன் எந்த கலங்கள் வச்ச கலம் என்ன பாத்திரம் அது அப்படியே பொங்கி கொட்டுறதான். எப்படி பால் அப்படி கறக்க முடியுமா? இம்பாசிபிள். கண்ணனுடைய கடாட்சத்தாலே பொங்கி எதிர் வங்கி மீதளிக்குமாம். சரி, அடுத்தது ஊத்தமுடையாய் பெரியாய் எம்பெருமான் சகல அபீஷ்டப்பிரதன். அவன் வந்தது என்ன? வேண்டித்தெல்லாம் தரங்கோல வெள்ளம் முழுவன் ஊத்து போல வந்திருக்கும். ஊத்துல எம்பவரம் பழைய தண்ணி இல்லை, புது தண்ணி வந்துட்டே இருக்கும். ஊத்தாய் ஊத்தமுடையாய் எங்கே பார்த்துருக்கமே, பதிலில் போச்சுன்னா ஊத்து வந்துட்டே இருக்கான். அந்த எப்படி வந்துட்டு இருக்கான்? இந்த சூடு ஹாட் வாட்டர் அந்த கொடூரில் வந்துட்டு இன்றைக்கும் வந்துருக்கும். அந்த மாதிரி ஊத்தமுடையாய் பிரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ற சுடரே துழலாய் தொழிலாய் உலகினில் தோத்தமாய் நின்றார். அவதார ரகசியத்தை சொல்றார். எம்பெருமான் எதுக்காக வருகிறான்? தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயா மூணாவது காரணம். முதலாவது என்ன?
சாது பரித்ராணத்துக்காகவும் துஷ்கிருத் விநாசனத்துக்காகவும் எம்பெருமான் தோன்றுகிறான். அப்பேர் விட்ட ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தினவன் தோட்டமாய் நின்ற சுடரே துயிலாய். எம்பெருமான் என்ன பண்றான்? சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு தோத்தமாய் நின்ற சுடரே துயிலாய். அங்கே விமலா துயிலாய் என்றார் பின் பாசுரத்திலே. இங்கே மகனே அறிவுராய் என்றார். இங்கே சுடரே துயிலாய் அப்படி என்றார். சரி, எல்லாம் பெருமாளுக்கு. பெருமாளை பற்றி யாரு சொல்றது? ஆண்டாள் பாசுரம். ஆனால் எம்பெருமானுடைய ஐஸ்வர்யம் எம்பேர் எப்படி இருந்து அதை பற்றி சொல்றார். மாத்தார் வெனக்கு விழுதுரைந்தன் மாகற்கண். சித்தர்களானவர்கள் என்ன பண்றார் அப்படின்னா வந்து கேட்கிறா, எம்பெருமானே அப்பா எங்களுக்கு தொந்தரவு இருக்கு, ராவணாதிகளை பண்ண வேண்டும், கம்சார்களை கொல்ல வேண்டும், இந்த மாதிரி வந்து கேட்கிறவா. மாத்தார் வெனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாறு வந்து அடிபணியுமா போலே. நீ யாருக்கு எது கேட்டாலும் கொடுக்குறாய், சித்திரர்களுக்கும் கொடுக்குறாய், பிரயோஜனாந்தவர்களுக்கும் கொடுக்குறாய். ஆனா நாங்கள் எப்படி வந்தோம்? பெரியாழ்வார் திருமகளாறு வந்தோம், போத்தியாம் வந்தோம். நமக்கு சீதா பிராட்டிய காட்டிலே காப்பாத்தி அவங்க வச்சுருந்து அப்பே ராட்சசால கொல்லுன்னு நாம் கேட்க மாட்டோம், கம்சனை கொல்லுன்னு கேட்க மாட்டோம். இந்த வரத்தை கேட்டு வரம் வாங்கி ஓடி போயிடுவா. அந்த மாதிரி மாத்தார் மாதிரி அவ வலி தொலைதற்காக நீ பிறந்திருக்காய். ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. நாங்கள் போத்தியாம் வந்தோம். ஒரு நாள் பார்க்கணும் ஒரு களத்துக்குள்ளே முன்னுக்கு சொல்ல போகிறோம். நாங்கள் எப்படி வந்தோம்? ஆயிரு சிறுமியராக பெரியாழ்வார் திருமகளாராக மங்களாசாசனம் பண்ணிட்டு வந்தோம். என்ன மங்களாசாசனம்? மங்களாசாசனம் அப்படின்னா நாங்களே உன்னை காப்பாத்துருவா, உனக்கு என்னவாயிடுதோ, சுகுமாரியத்துக்கும் சௌந்தரிக்கு என்னவாய் போயிடுமோ அப்படின்னு போத்தி. இது யாரு செஞ்சு கொடுத்தா? பெரியாழ்வார் செஞ்சு கொடுத்தார், என்னுடைய தகப்பனார் செஞ்சு கொடுத்தார். வேண்டும் என்று கேட்டியே மேலையாறு செய்வர்கள். நாங்களும் எதுக்காக வந்தோம்? பாதக்களத்திலே ஒரு நாள் ஒரு நோன்பு நோத்து ரெண்டு காரியத்துக்காக, பகிரங்க காரியம் அந்தரங்க காரியம். பகிரங்க காரியம் வந்திருந்து ஊராருக்காக மழை பெய்யணும். என்னாவா நோன்பு நோற்க சொல்லிருக்கா, உன்னோட சேர்ந்து அடியோங்களுக்கு கூடியிருந்து குளிரும்படியான கடாட்சத்தை பண்ணி அருள வேணும். அதற்காக நாம் வந்திருக்கிறது. இதுக்காக இருபத்தி மூணாம் பாசுரத்துக்குள்ளே தெரியப்படுகிறார். எப்படி நடந்து வரணும்? சீரிய சிங்காத்தரத்தில் எங்களை பாவைக்களத்தில் வந்து நாம் அடியோங்கள் செய்யும் காரியத்தையும் நீ கேட்க வேண்டும். எப்படி கேட்க வேண்டும்? சீரிய சிங்காசனத்தை உட்கார்ந்து கேட்கணுமே தவிர வேற ஒன்று நமக்கு சத்தியத்தில் வேண்டியதில்லை. ஃபர்ஸ்ட் ரிக்குவயர்மெண்ட் ஊராருக்காக மழை பெய்யணும், ஊராருக்காக சமிருத்தியானோம். அதுக்காகனாலே போத்தியாம் வந்தோம். ஆகையினாலே புகழ்ந்து பாட வந்தோம், போத்தியாம் வந்தோம். நீ வந்து எளியவங்களுக்கு கட்டாட்சம் பண்ண வேண்டும் பிரார்த்திக்கிறார். ஸோ என்ன விஷயம் என்ன அப்படின்னா, பகவான் பாகவத சமிருத்தி கண்ட சந்தோஷப்படுறான் அப்படின்னு பாகவத விஷயத்தில் நந்தகோபன் விஷயம், பகவான் விஷயம், பகவான் அளிப்பவன் அலம்புரி தரக்கை ஆஜனே மாயா அப்படின்றார். அவன் அள்ளி கொடுத்தது எப்படின்னா கையில பிடிக்கிறதுக்காரது இல்லையா? அப்படி போரும் போரும்னு சொல்லணும். பகவானே வந்து இந்த பிறந்த வாழ்க்கு இவன் பால் சமிருத்தி எப்படி இருக்குன்னா நிறைத்து முழுவதையை நின்று பால் சோரா அப்படின்ற அந்த மாதிரி பால் சிறந்து உள்ளெல்லாம் சேராக்கும். அப்பேற்பட்ட சமிருத்தி எப்படி வந்தது? நான் மாடு வளர்த்தா அந்த மாதிரி பால் கறக்க முடியாது. கண்ணபிரான் வந்ததுனாலே அந்த இடத்துக்குள்ளே இந்த சமிருத்தி இந்த சமிருத்திய பாடலாட்டாண்டாள். ஏத்தகரங்கள் எதிர்வங்கி மீதழைப்பா மாத்தாதே பால் சதியும் வள்ளல் பெரும் பசுக்கள், பசுக்களுக்கு பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள், மாத்தாதே பால் சரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், எப்பேர் பெற்றாது மாத்தாதே சரியும் சமுத்திரத்தை வைத்து சமுத்திரத்தை நினைச்சிடம் வியாக்கியானம் பண்றா. இந்த இதெல்லாம் ஐஸ்வர்யம் எப்படி வந்தது? பொன்னால் வந்தது. ஆகையினால மூணு லைனாலே மகனே இருக்கிறாய். நெக்ஸ்ட் ரெண்டையினாலே சுடரா தொழில் தொழிலாய் நீ எழுந்திருக்க வேண்டியது. சரி, நீ என்ன பண்றாய்? அவதாரங்களை பண்ணி பரித்திராணாய சாதுனாம் எல்லாரையும் காப்பாற்ற மனுஷன் ஆகையினாலே உன்னை அடிபணியத்துக்காக நாங்கள் வந்தோம். எங்களுக்கு அந்தரங்கமான கைங்கரியத்தை பண்ணிக் கொள்ளணும், பாஹ்ய கைங்கரியத்தையும் வாங்கிண்டு அருள் புரிய வேண்டும். எப்பேற்பட்ட அருள்? மழை வரணும், சமிருத்தி வரணும். தீங் நீ தீங்கின் நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து மழை பெய்ய வேண்டும், சிசமிருத்தி வேண்டும், ஆயர்களுக்கும் உபயோகமாக வேண்டும், அடியோங்களுக்கும் உபயோகமாக வேண்டும். இந்த பறை என்ன முன்னுக்கு சொல்வதேன்னு சொல்லி முடிகிறார். அஸ்மத் கிரகமாரம்பாம் நிதிசேகர மத்தியமாம் லட்சுமி வல்லபரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.